அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 690வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 690வது நாளில் என்ன நடந்தது என்பதை நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள். இப்பொழுது அதில் விட்டுப்போன சில செய்திகளை தருகிறோம். ஈரானில் நேற்று தீவிரவாதிகளோடு பயங்கர சண்டை. அந்த சண்டை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிஸ்தான், பலூச்சிஸ்தான் ஆகிய ரெண்டு இடங்களில் நடந்திருக்கிறது. 14 தீவிரவாதிகளை கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஈரானுக்கு அங்கே ஒரு பெரிய கனிமத்து பொருள் கிடச்சிருக்கு. என்னன்னா கொத்து கொத்தா அமெரிக்கா ஆயுதம். அமெரிக்கா அவ்வளவு ஆயுதங்களை கொடுத்து தீவிரவாதிகளை உருவாக்கி அங்கே சண்டையிட வைக்கிறது. இது சாமுவேல் ஹண்டிங்டனுடைய பிளான் இருக்கு பாருங்கள். எல்லா நாடுகள்லையும் ஒரு தீவிரவாத குரூப் இருக்கணும், அதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், அதுக்கு நம்ம ஆயுதம் கொடுக்கணும்னு. இப்போ அவனோட எக்ஸ்பிளாய்டேஷன் வேர்ல்டு முழுவதும் அவன் கொள்ளையடிச்சிட்டு இருந்தெல்லாம் குறைஞ்சிட்டு வருது அரபு நாடுகளை தவிர. ஆனால் இனிமேல் அவனால் இந்த தீவிரவாதத்தை வளர்க்க முடியுமா என்னன்னு தெரியல. நேற்று கொத்து கொத்தா ஆயுதம் கிடச்சிருக்கு, அமெரிக்கன் டாலர் கிடச்சிருக்கு. பயங்கரமான ஒரு பெரிய காட்சி. இனி அந்த தீவிரவாத குழுக்களை மீதி உள்ளவங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. அழிச்சிட்டா ஒரு முழு யுத்தத்துக்கு ஈரான் தயாராகலாம். அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டியது லெபனான். லெபனானில் டாம் பாரக்ஸுங்கிற அந்த அமெரிக்காவினுடைய தூதன் வந்து ஹிஸ்புல்லாவை ஆயுதத்தை கீழே வச்சே ஆகணும், இந்த மாதத்துக்கு கடைசிக்குள்ளால் நடக்கணும், இந்த வருஷத்துக்கு கடைசிக்குள்ளால் நடக்கணும் ஆகி போய் நான் மக்களெல்லாம் கொந்தளிச்சிட்டாங்க, தெருவெல்லாம் பயங்கர போராட்டம், ஓடி போயிட்டான். அவன் இங்கே சதர்ன் லெபனானுக்கு வர்றதா இருந்தான். அதாவது இந்த நம்ம ஹிஸ்புல்லாவுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு சதர்ன் லெபனான் தான். அங்கே வர்றதா இருந்தான், அங்கே வரல, ஓடி போயிட்டான். அதில் இன்னொரு சம்பவம் என்னன்னா, லெபனான் மக்கள்லாம் சேர்ந்து நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் முகாம் ஒன்றை கொளுத்தி விட்டாங்க. கொஞ்சம் பேர் இறந்து போனதாக செய்திகள் இருக்கிறது. அடுத்தது, ஆனால் ஹிஸ்புல்லா ஆயுதத்தை வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். வைக்காமல் கையிலையும் வச்சுக்கிட்டு இருந்து புண்ணியம் இல்லைங்கிறது நம்ம கருத்து. அடுத்தது, சிரியாவில் நேற்று ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட். இது அந்த வீடியோவில் இடம்பெற வேண்டியது. நேற்று ஒரு எங்கள் காசால தான் செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டும்பான். அப்போ சிரியாவில் ஈரான் தன்னுடைய பிராக்சி வழியாக சரியான தாக்குதலை நடத்துகிறதுன்னு இஸ்ரேலிய பத்திரிகைகள், குறிப்பாக அதில் ரொம்பவும் இஸ்ரேலில் அக்கறை உள்ள யோதி அஹர்நாத் சொல்லியிருக்கு. ஏன்னா சிரியாவில் செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டு டீட்டெயில்ஸு நாளைக்கு தெரியும், அதை விஷன் சேனலில் இடம்பெற செய்வோம். அடுத்தது ஹிந்து ரஜபு குரூப் இருக்கு பாருங்கள். இந்த ஹிந்து ரஜபு குரூப் அந்த சகோதரி அந்த குழந்தை இறக்கும் போது என்னை காப்பாற்றுங்கள்னு சொன்னது, ஆர்மிக்கு அழைப்பு விடுத்ததெல்லாம் வச்சு the voice of Hindu ரஜப்னு ஒரு ஹாலிவுட் படம் வந்திருக்கு. நேற்று வெனிஸில் வெளியிட்டிருக்காங்க. உலகம் முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வேர்ல்டு முழுவதும் அந்த படம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இப்படி இஸ்ரேல் செய்வது ஹோலோகாஸ்ட் தான்.
ஹிட்லரை விட கொடுமையான கொலைகளை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை உலகம் அறிவதற்கு இந்த படம் பெரிய அளவில் உதவி செய்யும். இதை நம்ம பார்க்கணும். இந்த மீடியா ஓரில், அதாவது இந்த ஹிந்து ராஜம் குரூப்பை ஃபோன் பண்ணது ஒரு எக்ஸ் ஹிஸ்புல்லா மெம்பர் தான். இந்த ஊடக யுத்தத்தில் காசா போராளிகளுக்கு பலர் உதவியாக இருக்கிறார்கள். நேற்று ராய்டர்ஸ் எப்படி நடந்துக்கிட்டதுங்கிறத சொன்னேன். தமிழ்நாட்டில் ஒரு கட்டத்தில் முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக சித்தரிப்பதற்கும் இந்தியாவில் தீவிரவாதிகளாக சித்தரிப்பதற்கும் இந்த மீடியா, இங்கே உள்ள மீடியாக்கள் எந்த அளவுக்கு உதவியாக இருந்தது, நாங்கள் நடத்திய MNB Arivagam இதையெல்லாம் எப்படி வந்து பெரிய தீவிரவாத அமைப்புகளாக காட்ட முடியுதுன்னு நான் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி அதையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கினேன். ஆனால் அந்த சமயத்தில் என்னென்ன ரிப்போர்ட் வந்தது என்பதை நாம் ஆவணப்படுத்தியிருக்கிறோம். பத்திரிகை துறை முஸ்லீம்கள்ங்கிறது எனக்கு ஒரு அவார்டை பெற்று தந்த ஒரு நூல். அந்த நூலினுடைய ரெண்டாவது பகுதியில் இங்கே நடந்த தகுடு தத்தங்களை எல்லாம் நாம் பதிவிட்டு இருக்கிறோம். இப்போ வேர்ல்டு முழுவதும் என்ன நடக்குன்னா அதே ட்ரெண்டு தான் போயிட்டுருக்கு. பத்திரிகை துறை ஜேர்னலிசம் ஆனஸ்டி போய் மேனிப்புலேஷன் தான் நடந்துகிட்டு இருக்கு. நேற்றும் ஜெர்மன் நாட்டில் உள்ள மக்கள் அந்த ஜேர்னலிஸ்டுகளுக்கு கொலை செய்ததற்கு இஸ்ரேல் சொன்ன நியாயங்களை மறுத்திருக்காங்க. இப்போ நெதன்யாகு அது ஹாஸ்பிட்டல் தாக்குதலுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அது அந்த மன்னிப்பை உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. தெரிந்தே 2 முறை தாக்கினார். ஒரு முறை வேணா தெரியாமல் பட்டுட்டுன்னு, தெரிந்தே 2 முறை தாக்கினாய் என்று கண்டித்திருக்கிறார்கள். இந்த மீடியா யுத்தத்தையும் சேர்த்து தான் இப்போ ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி போர்க்களத்தின் வெற்றிகள் முக்கியமோ அதே போல் இந்த ப்ராபகண்டா யுத்தத்திலே நமக்கு வெற்றி முக்கியம். அதனால அதிகமானோர் ஜேர்னலிசம் படிப்பதற்கு முயற்சி செய்யலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.